Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு unboxing video தான். மீஷோலேருந்து ஒரு Lunch box order பண்ணியிருந்தேன். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கிங் நல்லாயிருக்கு. ஆல்ரெடி அது ஒரு லஞ்ச் பேக் உள்ளே தான் இருக்குது லஞ்ச் பாக்ஸு. அதுக்கு மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதுக்குள்ளே தான் வச்சுருந்தாங்க. நல்லா சேஃப்டியாக வந்துருந்துச்சு. ஒரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டே இன்னொரு கையில் நான் அந்த டேப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். அதனால் ஃபோன் கொஞ்சம் அங்கங்கே ஆடிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நான் வாங்கின Lunch box. ஒரு சின்ன பேக்கோடு கொடுத்துருக்காங்க. இதாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேக் கம்ஃபர்டபுளாக நல்லா இருக்குது. இதில் ஒரு ஃபோக்கு, ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா திக்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனும் அதே மாதிரி நல்லா திக்கான குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. லஞ்ச் பேக்குள்ளே ஒரே அளவில் ரெண்டு சின்ன சின்ன பாக்ஸு, அப்புறம் சாதம் வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸு, அதை தவிர ஒரு ஃபோக்கு, ஒரு ஸ்பூனு, இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. என் காக்கா குட்டி என் பக்கத்தில் உட்காந்து ஆர்வமாக பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கு. சின்ன சின்னதாக ரெண்டு பாக்ஸ் இருக்குல்ல, அது உள்ளே வந்து சில்வரில் கொடுத்துருக்காங்க. மூடி வந்து ஹீட்டு தாங்குற மாதிரி நல்லா திக்கான குவாலிட்டியாக இருக்குது. சாதம் வைக்கிறதுக்குள்ளது மொத்தமே சில்வர் பாக்ஸு, மூடி மட்டும் அந்த ஹீட்டு தாங்குற மாதிரி மூடி கொடுத்துருக்காங்க.
நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மூடி.
மற்ற பாக்ஸ்லலாம் கொடுத்து விட்டால் குழம்பெல்லாம் கொட்டி போயிடுது. அதுக்காகவே இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கினோம்.
இந்த வீடியோ பார்க்கும்போது நான் 2 நாள் சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன் லன்ச் பாக்ஸில். குழம்பு எங்கேயுமே லீக் ஆகலை, நல்லா டைட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணால் நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. 363 ரூபா. அதுக்கு இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆக்சுவலாக இது ரெண்டுமே ஒரே அளவில் தான் இருக்குது. இந்த பாக்ஸ் ரெண்டுமே. இது ரெண்டும் ஒரே அளவு தான். இது வந்து சாப்பாடு கொடுத்து விடுறதுக்காக இந்த பாக்ஸு. இப்போ டயட்டில் இருக்கவங்களும் இந்த மாதிரி பாக்ஸில் சாப்பாடு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு டயட் ஃபாலோ பண்ணவும் கரெக்டாக இருக்கும். இந்த பாக்ஸு இது, இதோட மூடி இது.
ஓவராலாக அந்த ப்ராடக்ட் வந்து சூப்பராக இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தான குவாலிட்டி. வெறும் பேக்காக மட்டும் நம்ம கொண்டு போனால் ஹேண்டில் நீளமாக கொடுத்துருக்காங்க, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி வேண்டாம் அப்படின்னா மேலே சின்னதாக ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். கடைசியில் இந்த ப்ராடக்டோட கோடு வந்து சைடில் போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
எங்கள் காக்கா குட்டி குவாலிட்டி செக் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த Lunch box வந்து உள்ள டிஃபன் பாக்ஸ்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன்.
Thanks for வாட்சிங்.